இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ். kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில முன்னணி ஹீரோக்கள் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்து வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ரஜினி, கமல், vijay, அஜித், அப்புறம் எஸ்டிஆர், தனுஷ், இந்த மாதிரி அந்த லிஸ்ட் போயிட்டே தான் இருக்கும். இவங்களுடைய படங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போலாம் வேர்ல்டு ஃபுல்லா ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விஷாலுடைய படங்களே இருக்கட்டும், ஸோ அவரும் வேர்ல்டு ஃபுல்லா ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ ரஜினி சார் படங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது வந்துட்டு சிங்கப்பூரா இருக்கட்டும், மலேசியா இருக்கட்டும், யூஎஸ்ல எல்லா இடங்களிலும் ரிலீஸ் ஆகும். அடுத்தடுத்து வரக்கூடிய ஹீரோஸ்மே ப்ரொடக்ஷன் கம்பெனியில பேசி அவங்களுடைய படங்களும் எங்கெங்கெல்லாம் ரிலீஸ் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் ரிலீஸ் பண்ண இப்போ தொடங்கிட்டாங்க. ஸோ அந்த வரிசையில சைனால மட்டும் எந்த ஒரு படமும் அதிக அளவுல தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆனதே இல்லை. தளபதியினுடைய மெர்சல் படத்தை ஹெச் ஜிசி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்துட்டு அதிக அளவுல தன்னுடைய பணத்தை செலுத்தி படத்தை வாங்கியிருக்காங்களாம் சைனால ரிலீஸ் பண்றதுக்கு. சோ இதை கேட்ட உடனே thalapathy ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. Because வந்துட்டு சைனால அதிக அளவுல எந்த படமும் ரிலீஸ் ஆகல. இப்போ மெர்சல் படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுல அதிக வரவேற்பு கிடைக்கும். Because ஏற்கனவே மெர்சல் படம் நிறைய சாதனைகள் வாங்கிருச்சு, நிறைய அவார்ட்ஸ் வாங்கிருச்சு, நிறைய பேச்சு அந்த படத்துக்கு கிடைச்சிருச்சு. சோ இப்போ இந்த மாதிரி நிறைய அங்கீகாரம் கிடைக்கும் போது சைனாலையும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நிறைய அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சாதாரண ஒரு விஷயம் thalapathy vijay பத்தி பேசிட்டாலே ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி தூக்கி வச்சு இப்படி நிப்பாட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைச்சது அவங்களுக்கு வந்துட்டு பெரிய ட்ரீட்டா தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி thalapathy விஜயுடைய மெர்சல் படம் சைனால ரிலீஸ் ஆனதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போய் யூஸ் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு yes subscribe to the channel.
Sathya.